என் அன்பு பிள்ளையே, பணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் தீய சக்திகளால் உனக்கு ஏற்படும் தொல்லைகளுக்கும் ஒரு எளிமையான தீர்வினை வாக்காக கூற உன் அப்பன் கருப்பண்ணசாமி வந்திருக்கின்றேன். உனக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் மற்றும் உன்னை சுற்றி சில பேர் செய்யும் சூழ்ச்சிகளால் நீ அடையும் வேதனைகள் சொல்லி மாளாது. நான் சொல்லக்கூடிய இந்த செயலானது குறுகிய காலத்திலேயே உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. இது மிகவும் எளிமையான ஒரு வழிமுறையாகும். இந்த செயலை உன்னுடைய வீட்டில்தான் நீ செய்ய வேண்டும். எல்லோருடைய வீட்டிலுமே தலைவாசல் பகுதி மிகவும் முக்கியமான ஒரு இடமாகும். நல்ல சக்தியாக இருந்தாலும் சரி, எதிர்மறையான ஆற்றலாக இருந்தாலும் சரி, வீட்டின் தலைவாசல் வழியாகத்தான் உள்ளே நுழைய முடியும். வீட்டின் தலைவாசல் பகுதியானது உன்னுடைய குலதெய்வம் வாசம் செய்யக்கூடிய ஒரு இடமாகும். அதனால்தான் வாசற்படியில் உட்காரக்கூடாது என்று நம்முடைய பெரியோர்கள் கூறுகின்றார்கள். வாசற்படிக்கு மேலோ அல்லது முன்னாடியோ செருப்புகளையோ மற்றும் துடப்பங்களையோ அல்லது சுத்தமில்லாமலோ எந்த ஒரு பொருட்களையும் நாம் வைக்கக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் வாசற்படியில் உட்காரவோ தலை வைத்தோ படுக்கக்கூடாது. அதேபோல் வாசற்படிக்கு மேலே ஏறி நிற்கவும் கூடாது, அதை மிதிக்கவும் கூடாது. நாம் வெளியே செல்லும் போதும் வீட்டுக்குள்ளே வரும்போதும் வாசற்படியினை தாண்டித்தான் போக வேண்டும், தாண்டித்தான் உள்ளே வர வேண்டும். அதை மிதித்துவிட்டு செல்லும் பொழுது உனக்கான செல்வத்தை ஈர்க்கும் திறன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைகிறது என்பதை மனதில் வைத்துக்கொள். நான் சொல்லும் அடுத்த செயலானது எலுமிச்சம்பழம் மற்றும் மிளகாய் சேர்த்து உன்னுடைய தலைவாசலில் கட்ட வேண்டும். அதை தலைவாசலில் கட்டுவதற்கான காரணம் என்ன தெரியுமா? நல்ல சக்திகளாக இருந்தாலும் சரி, எதிர்மறையான சக்திகளாக இருந்தாலும் சரி, தலைவாசலின் வழியாகத்தான் வர வேண்டும் என்பது உனக்கு தெரியும். மாலை ஆறு மணி நேரத்தில் மகாலட்சுமி தாயார் நம் அனைவருடைய வீட்டிற்கு வருவதாக ஒரு ஐதீகம். ஆனால் மகாலட்சுமி தாயார் வருவதற்கு முன்பு லட்சுமி தேவியின் மூத்த சகோதரியான மூதேவி வருவதாகவும் ஒரு ஐதீகம். இந்த மூதேவியை நாம் வீட்டிற்குள் அனுமதிக்க கூடாது.
என்பது நம் அனைவருக்கும் தெரியும். மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த சுவை என்ன தெரியுமா? இனிப்பு சுவைதான். அதுபோல மூதேவிக்கு உகந்த சுவை புளிப்பு மற்றும் காரம். எலுமிச்சம்பழம் புளிப்பு மற்றும் காரம் கார சுவை கொண்டது. அதனால்தான் எலுமிச்சை மற்றும் மிளகாயையும் சேர்த்து நாம் வாசலிலே கட்டுகிறோம். மகாலட்சுமி தாயாருக்கு முன்னால் வரக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கு முன்பு வரக்கூடிய மூதேவியானவர் தனக்கு தேவையான சுவை வீட்டின் தலைவாசலிலே இருக்கிறது என்று அதனை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு உள்ளே வராமல் அப்படியே சென்று விடுவார்கள். இதன் காரணமாகத்தான் எலுமிச்சையோடு மிளகாய் சேர்த்து தலைவாசலில் கட்டுகின்றோம். மேலும் தலைவாசலில் குதிரை லாடத்தை கட்டுவது மிக மிக நல்லது. அது எதற்காகவென்றால் குதிரை லாடமானது தீய சக்திகளை விரட்டி அடிக்கும் நல்ல ஆற்றலை ஈர்க்கக்கூடியது. அதிக தூரம் ஓடிய குதிரையின் லாடத்தை வீட்டின் தலைவாசலில் கட்டி வைக்கலாம். அதுபோல தலைவாசலில் இரண்டு பகுதியிலும் வாரம் ஒரு முறையாவது மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்க வேண்டும். மஞ்சளானது மங்களகரமானது. அது எப்பொழுதுமே நல்ல ஆற்றலை ஈர்க்கக்கூடியது. அதனால்தான் எல்லா நல்ல காரியங்களிலும் மஞ்சளை நாம் பயன்படுத்துகின்றோம். கோவில்களில் பிரசாதமாக கொடுக்கக்கூடிய புஷ்பங்களை பெண்கள் தலையில் வைத்துக் கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் வீட்டில் வாசற்படியிலும் வீட்டினுள்ளும் அதை நாம் வைத்துக் கொள்ளலாம். வீட்டின் தலைவாசல் பகுதி என்பது தெய்வம் வாசம் செய்யக்கூடிய பகுதியாகும். அதை நாம் எப்பொழுதுமே சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதேபோல நம்முடைய பணவரவு தடைகளை நீக்கக்கூடியது தலைவாசல் பகுதி. ஒரு சின்ன விஷயத்தை செய்வதன் மூலம் பணவரவுகளை ஈர்க்க முடியும். என் தங்க பிள்ளையே, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மற்றும் அமாவாசை பௌர்ணமி மூன்றாம் பிறை வரக்கூடிய நாட்களில் இந்த செயலை நீ செய்யும் பொழுது உனக்கான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். இவ்வாறு நீ செய்வதற்கு முன்பு குளித்துவிட்டுத்தான் இந்த செயல்களை முழு பயபக்தியோடு நீ செய்ய வேண்டும். ஆண் பெண் வேறுபாடு இல்லாமல் இருவரும் அல்லது இருவரில் யார் வேண்டுமானாலும் இதை பக்தியோடு முழு மனதோடு செய்யலாம். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தால் இதனை செய்ய வேண்டாம்.
அசைவம் சாப்பிட்டவர்கள் குளித்துவிட்டுத்தான் பின் இதை செய்ய வேண்டும். அப்பன் சொன்னபடி வீட்டுக்குள்ளே சில எளிய விஷயங்களை செய்வதன் மூலம் பண வரவையும் பெற்று பண பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும். அதற்கு உனக்கு இரண்டு பொருட்கள் தேவை. அது என்னவென்றால் மிக எளிமையான இரண்டு பொருட்கள்தான். முதல் பொருள் ஜாதிக்காய். எல்லா நாட்டு மருந்து கடைகளிலும் சுலபமாக கிடைக்கக்கூடியது. உடையாத விரிசல் இல்லாத காய்களாக வாங்கிக் கொள்ள வேண்டும். ஐந்து எண்ணிக்கையில் வாங்கிக் கொண்டால் போதுமானது. ஜாதிக்காயானது அதீத மருத்துவ குணமும் தாந்திரிக குணமும் கொண்டது. அது மட்டுமல்ல, பணவரவில் ஏற்படும் அத்தனை தடைகளையும் தடை ஏற்படுத்துகின்றவர்களையும் முற்றிலுமாக தடையை உடைக்கக்கூடியது. எந்த விதமான தீய சக்திகளாக இருந்தாலும் அதனை தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த ஜாதிக்காய்க்கு இருக்கின்றது. நேர்மறையான எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய திறனும் இந்த ஜாதிக்காய்க்கு இருக்கின்றது. பொதுவாகவே பணம் வைக்கக்கூடிய பீரோ, லாக்கர் மற்றும் கல்லா பெட்டியில் மூன்று ஜாதிக்காய்களை வைத்தால் போதுமானது. அது உனக்கு நல்ல பணவரவை தரக்கூடியது. அது மட்டுமல்ல, வீண் பண விரயங்களையும் அனாவசிய செலவுகளையும் அது கட்டுப்படுத்தக்கூடியது. ஜாதிக்காயை பயன்படுத்தி சித்தர்களும் மகான்களும் நிறைய தாந்திரிக முறைகளையும் நமக்கு செய்து காட்டி மருத்துவ முறைகளையும் பலன்களையும் கொடுத்திருக்கிறார்கள். இரண்டாவதாக நமக்கு தேவைப்படுவது சந்தனம். சந்தனம் மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்தமான பொருள். அது மட்டுமல்ல, பணவரவை அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் இந்த சந்தனத்திற்கு உண்டு. நல்ல சந்தனம் உன் செயல்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. இந்த சந்தனமானது நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இது போன்ற செயல்களை செய்யும் பொழுது தூய்மையான பொருள்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் விலை மலிவான சந்தன வில்லைகளை பயன்படுத்துவதை நீ தவிர்க்க வேண்டும். இந்த ஜாதிக்காயையும் சந்தனத்தையும் எப்படி பயன்படுத்த வேண்டும் தெரியுமா? இந்த இரண்டையும் பச்சை நிற துணியினை எடுத்துக்கொண்டு ஒரு மூட்டையாக கட்ட வேண்டும். வேறு எந்த நிற துணியையும் பயன்படுத்தக்கூடாது. பச்சை நிற துணி மட்டுமே உனக்கான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. பச்சை நிற துணியில் ஐந்து ஜாதிக்காய்கள் சந்தனமும் சேர்த்து இறுக்கமாக ஒரு மூட்டை போல கட்டிக்கொள்ள வேண்டும். அந்த மூட்டையை வீட்டின் தலைவாசலுக்கு மேல் பகுதியில் நடுப்பகுதியில் கட்டி தொங்க விட வேண்டும். இதற்கு முன்பு ஏதேனும் பூஜை செய்த வேறு பொருள் கட்டிவிடப்பட்டிருந்தாலும் கூட அதோடு இதை சேர்த்து கட்டி தொங்க விடலாம்.
இதை செய்யக்கூடிய நேரம் என்ன தெரியுமா? விடியற்காலை நாலு மணி முதல் நண்பகல் பனிரெண்டு வரையும், மாலை நேரம் ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையும் நீங்கள் இதை கட்டி தொங்க விடலாம். இந்த மூட்டையை நீங்கள் மாற்ற வேண்டும் என்று நினைத்தால் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை மட்டுமே இதனை நீங்கள் மாற்ற வேண்டும். அவ்வாறு நீங்கள் மாற்றும் பொழுது அந்த மூட்டையினை பிரித்து பார்க்க கூடாது. அதை பிரிக்காமல் உன் வீட்டின் அருகில் உள்ள ஏதேனும் ஒரு நீர்நிலை, அது ஆறாகவோ கடலாகவோ அல்லது ஏரி குளம் ஏதேனும் ஒரு குளத்திலோ சென்று அதை போட்டுவிட வேண்டும். அவ்வாறு இல்லாத பட்சத்தில் கோயிலுக்கு வெளியில் உள்ள ஏதேனும் ஒரு மரத்தின் அடியில் அதை போட்டுவிட வேண்டும். நீங்கள் போடக்கூடிய இந்த மூட்டையானது கால்படாமல் யாரும் அதை மிதிக்காதவாறு போட்டுவிட வேண்டும். இதை நீ செய்த பிறகு வீட்டில் பண வரவு தடை இல்லாமல் இருக்கும். உன்னுடைய வருமானம் அதிகமாக இருக்கும் என்பதை உன்னால் உணர முடியும். அனாவசிய செலவுகள், மருத்துவ செலவுகள் போன்றவை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கும். இந்த மிக எளிமையான முறையினை செய்யும் பொழுது உன்னுடைய குலதெய்வத்தினை வேண்டிக் கொண்டு பக்தியுடன் முழு மனதுடன் இச்செயலை நீ செய்ய வேண்டும். உனக்கு தேவை ஏற்பட்டால் உன்னுடைய இஷ்ட தெய்வங்கள் அனைத்தையும் நீ மனதில் வேண்டிக் கொள்ளலாம். இதை நீ செய்து முடித்த பிறகு உனக்கான பண பிரச்சனைகள் மட்டுமல்ல, பணம் சார்ந்த தேவைகள் அனைத்தும் நீ நினைத்தபடியே நடந்து முடியும்.
உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது.
ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள்.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.